குடும்ப தோஷம் தீர்க்கின்ற வழிபாடு. குடும்ப தோஷம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமை அது. நாகதோஷம், செவ்வாய் தோஷத்தின் விட இந்த குடும்ப தோஷம் என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. நம்மளால் குடும்பத்தினர் குடும்பத்தோட நபர்களோட சரியான வாழ முடியாத நிலை, குடும்பத்தில் யாருக்குமே ஒத்து போகாது. ஒரு குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று நாம் ஒரு சிறப்பு வாய்ந்த பதிவை பார்க்க போகின்றோம். அது எந்த விதமான பதிவு என்றால் குடும்ப தோஷம் தீர்க்கின்ற வழிபாடு. குடும்ப தோஷம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமை அது. நாகதோஷம், செவ்வாய் தோஷத்தின் விட இந்த குடும்ப தோஷம் என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. குடும்ப தோஷம்னா என்னங்க அப்படின்னு நம்ம கேட்கறது புரியுது. குடும்ப தோஷம் என்றால் நம்மளால் குடும்பத்தினர் குடும்பத்தோட நபர்களோட சரியான வாழ முடியாத நிலை, குடும்பத்தில் யாருக்குமே ஒத்து போகாது. ஒரு ஒரு மனிதன் இருந்தானா அண்ணன் அண்ணனுக்கு தம்பி கூட ஒத்து போகாது, அப்பா கூட ஒத்து போகாது, அம்மா கூட ஒத்து போகாது, கட்டின மனைவி கூட ஒத்து போகாது, பெண்களாக இருந்தால் கணவன் கூட ஒத்து போகாது, ஒரு இடத்துல நண்பர்களாக இருப்பாங்க, எதுலேயுமே ஒத்து போக மாட்டாங்க. இது உங்களுக்கு குடும்ப தோஷம் அப்படிங்கிறது யாரு கூடயும் ஒத்து போகாத ஒரு நிலையை கொடுக்கும். இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. அதனால் குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியாது. குடும்பம் என்பது திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி தாய் தந்தையுடன் சகோதர சகோதரியுடன் வாழ்வது ஒரு குடும்பம். திருமணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு மனைவி குழந்தைகளுடன் வாழ்வதும் குடும்பம்தான். இந்த ரெண்டு இடத்துலையுமே அவன் வாழ முடியலன்னா அவன் வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் நமக்கு பிரச்சனை தான். தாய் தந்தை இருந்தும் அனுபவிக்க முடியல, மனைவி குழந்தைகள் இருந்தும் அனுபவிக்க முடியலன்னா அது கடுமையான தோஷம், கடுமையான சாபங்கத்தினுடைய அடிப்படை. பல பிறவிகள் செய்த ஏதோ ஒரு பாவங்கள், முற்பிறவிகளில் முறு ஜென்மத்திலேயோ பல குடும்பங்களை கெடுத்த தோஷமாக கூட இருக்கலாம். இதை பிரசன்னம் பார்த்தா சரியான முகத்தில் சொல்லலாம். அந்த நபர்களுக்கு ஜாதகம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் இந்த சாபங்களை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும், இந்த தோஷங்கள் இருக்கிறதா கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிச்சி அவனுக்கு சரியான வகையில் நம்ம வழிகாட்ட வேண்டும். சரி, இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான தோஷம்னா அது குடும்ப தோஷம்தான். அந்த குடும்ப தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எந்த விதமான பரிகாரத்தை பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக எளிமையான முறையில் எது செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்குறேன். இப்போ தெய்வங்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா குடும்பத்துடன் தான் இருக்கும்.
தெய்வங்களே குடும்பத்துடன் தான் நிறைய தெய்வங்கள் இருக்குது. சில அவதாரங்களில் குடும்பம் இல்லாமல் கூட காட்டியிருப்பாங்க. ஆனால் இறை சக்திகள் குடும்பத்துடன் இருப்பதையே விரும்புகிறார்கள். நாம் என்ன செய்யணும்? சிவன் கோவிலுக்கு செல்லலாம், அல்லது முருகனுடைய ஆலயத்துக்கு செல்லலாம், அல்லது மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். இப்போ இவங்க எல்லாம் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய தெய்வங்களாகும். கட்டாயமாக சிவன் வந்து குடும்பத்தினரோட தான் இருக்கிறார். ஒரு சில நேரங்களில் தன்னுடைய தவத்திற்காக பல மலைகளில் சென்றிருக்கிறார்கள். சில நேரங்களில் அவர் தனித்திருக்கிற மாதிரி காட்டப்படுகிறார்கள். ஆனால் குடும்ப குடும்பத்துடன் இருப்பதற்கு சிவபெருமான் பரிபூர்ண அருளை கட்டாயமாக தருவார், தருகின்றார், தந்து கொண்டே இருப்பார். நீங்கள் யாருக்கெல்லாம் அந்த குடும்ப தோஷம் உள்ளதோ, இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் குடும்பம் இருந்தும் வாழ முடியாமல் கஷ்டப்படுறீங்களோ, எல்லாம் இருந்து என்னால் அனுபவிக்க முடியல, யாரு கூடயும் ஒத்து போல வாழ முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது மிக முக்கியமான ஒரு வழிபாடு. சிவனை கும்பிடுபவர்கள் சிவ ஆலயத்திலும், முருகனை கும்பிடுபவர்கள் முருகன் ஆலயத்திலும், விஷ்ணுவை கும்பிடுபவர்கள் விஷ்ணு ஆலயத்திலையும் இந்த வழிபாடுகளை செய்யுங்கள். என்று செய்யலாம் அப்படின்னா, இந்த வழிபாடை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செய்வதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக தீபம் ஏற்றணும். இருபத்தி ஓரு தீபம் வந்து நீங்கள் சிவ ஆலயத்திலேயோ இல்லை முருகன் ஆலயத்திலேயோ விஷ்ணு ஆலயத்திலேயோ கட்டாயமாக தீபம் ஏற்றணும். மண் அகல் விளக்கு நீங்களே வாங்கி கொள்ள வேண்டும். திரி நீங்களே வாங்க வேண்டும். சுத்தமான நெய் ஊற்ற வேண்டும். அந்த நெய்யுடன் கொஞ்சம் தேனியோ அல்லது குண்டு வெல்லமோ நீங்கள் இணைக்க வேண்டும். பாருங்கள், நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறீங்க. அந்த நெய்க்குள்ளார ஒன்று குண்டு வெல்லம் அல்லது தேன் அல்லது கல்கண்டு, இதில் மூணில் எது உங்களுக்கு முடியுமோ அந்த மூணு பொருள்கள் ஏதாவது ஒரு பொருளை அந்த தீபத்துக்குள் போட்டு நீங்கள் சிவபெருமானை நோக்கியோ அம்பாளை நோக்கியோ இல்லை தாயாரை நோக்கியோ விஷ்ணுவை நோக்கியோ எந்த உங்களுக்கு வாட்டம் வருகிறதோ, எந்த இடத்தில் முடிகிறதோ இந்த இடத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நான் எந்த பிறவியில் எந்த ஜென்மத்தில் எந்த குடும்பத்தை கெடுத்தேன் என்று எனக்கு தெரியாது. நான் செய்த பாவங்கள் தீர வேண்டும், நான் வாங்கிய சாபங்கள் தீர வேண்டும், என்னை பிடித்துள்ள குடும்ப தோஷம் நிவர்த்தி அடைய வேண்டும். இறைவா, குடும்பத்துடன் நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்திட எல்லையில்லாத பெரும் அருளை கொண்ட இறைவா எனக்கு கருணை காட்டு என்று நீங்கள் மனப்பூர்வமாக தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் அந்த மூலவரிடம் பிரார்த்தனை செய்யுங்க. இதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து கொண்டே வாங்க. இருபத்தி ஓரு விளக்கு இருபத்தி ஓரு வாரம். எப்பேற்பட்ட குடும்ப தோஷமாக இருந்தாலும் கட்டாயமாக குடும்ப தோஷம் தோஷம் குறைவதையும் வீரியம் குறைவதையும் கட்டாயம் நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம், மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த குடும்ப தோஷம் தீர்ந்தவர்கள், இந்த பரிகாரம் செய்து இந்த குடும்ப தோஷம் தீர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் மனதில் ஒரு மகிழ்ச்சி, அவங்க முகத்தில் ஒரு மலர்ச்சி, எப்பொழுதும் ஒரு நன்றியுடன், அப்பா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இந்த ஒரு பரிகாரம் மனப்பூர்வமாக இந்த பரிகாரம் செய்து என் குடும்பத்துடன் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர்.
எல்லாமே இறைவன் தான் அருள் புரிகிறார், நாம் வழிதான் காட்டுகின்றோம். இந்த வழியில் இந்த இந்த ஒரு வழிபாடுகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக மலர்ச்சிகள் ஏற்படும். குடும்ப தோஷம்தான் பல பேர்த்துக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்கும். நிறைய திருமணம் தாமதமாவதற்கு இது ஒரு காரணமாகும். நம்ம இருபத்தி ஒரு விளக்கு போய் எப்படி ஏற்ற முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு. உங்கள் வாழ்க்கை மாறணுமா, தீபம் ஏற்றுங்க. அருகில் இருக்கக்கூடிய பழமையான திருக்கோயிலுக்கு போங்க. வெள்ளிக்கிழமை காலையிலையோ மாலையிலையோ எப்போ உங்களால் முடியுதோ, அதிகபட்சம் இது ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். உங்கள் வாழ்க்கைக்காக, உங்களுடைய நல்லபடியாக வாழ்வதற்காக இந்த ஒரு அரை மணி நேரத்தை செலவு செய்யுங்க. இருபத்தி ஓரு வாரம்தான். ஒவ்வொரு வாரமும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவையானது விளக்கு, திரி, நெய், ஒன்று குண்டு வெல்லம் அல்லது தேன் அல்லது கல்கண்டு. இதில் எது முடியுதோ, மூணு பொருளை எது முடியுதோ அதை எடுத்துக்கங்க. எடுத்து தீபத்தோட கொஞ்சம் எண்ணெயோட கலந்துக்குங்க. தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. கட்டாயம் குடும்ப தோஷம் விலகும். நீங்களும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.